பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எது தூக்குதுங்க எடுக்குது. வணக்கம் காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனிக்கு வந்து நான் அஞ்சு மாதம் ஆகுது. அஞ்சு மாதத்துக்குள்ளே இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைமாக வந்து பில்லர் குழி எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆறு வந்து பக்கத்தில் இருக்குது. அதனால வந்து ரொம்ப மண் வந்து ரொம்ப மணல் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஈரமாக இருக்கும். ஒரு அடியில் வந்து டைட்டெலாம் இருக்காது. அதனால தான் நான் வந்து பில்லர் குழி வைக்கலாம், ஃபவுண்டேஷன் வைக்காம அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர் சொன்னார். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க மார்க் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வேலை பார்த்தீங்கன்னா நேற்றே எடு எடுக்கிறது. பட் ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிளான் மாறிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே தான் நிறுத்தியாச்சு, நேற்று எதுவும் நிறுத்தியாச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாங்க வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க பில்லர் ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா எட்டு பில்லர் வந்து இப்போதைக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இன்னொரு பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பில்லர் மார்க் பண்ணுறது இருக்குது. அதுக்கு சைட்டுக்காரன் வந்துட்டு தான் மார்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா அவர் தாங்க இன்ஜினியர். நேற்று அவர் கூட தாங்க சின்னதாக ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதுக்காக சாரி சொல்லிட்டு அவர்கிட்ட, இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை நான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால தான் நான் அந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்ல சொன்னார். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அவங்களால தான் நமக்கும் கொஞ்சம் வேலை கிடைக்குது. அதனால தான் நானே சாரி சொல்லிட்டேன். இதில் என்ன இன்னொரு டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி நிறுத்துகிற ஷேப் ஒன்றா இருக்கும். மண் எடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பேக்கில் தாங்க போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா மண் போடுறது இடம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்காக இன்னொரு டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காம்பவுண்ட் ஓரமாக இருக்குதுங்க, ரொம்ப டச் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால காம்பவுண்ட் ஏதாச்சும் விழுற மாதிரி இருக்குங்க, அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். காம்பவுண்ட் விழுந்தாலும் பரவாயில்ல, நீ எடுத்துகிட்டு நம்ம கட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்னாங்க இன்ஜினியரு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண் எடுத்துனோம்னா சுற்றுறதுக்கு கொஞ்சம் இடம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளவும் பக்கத்துலேயே இருக்குது, காம்பவுண்டு பக்கத்துலேயே இருக்குது பில்லரு. ஸோ வண்டி சுற்றி மண் போட முடியும். அதுக்காக தான் கொஞ்சம் கேப் போட்டு நிறுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மண் எந்த அளவுக்கு டைட்டு கிடைக்குதோ அது வரைக்கும் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இன்ஜினியரு. வாங்க பார்க்கலாம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடே அப்போ ஆரம்பமே அசத்தலாக இருக்குது. சேருங்க, நல்லா சேரு தெரியுதுங்களா? அருமையாக இருக்கும். நம்ம அப்படியே வயலில் போடுவோம் பார்த்தீங்களா, சேறு மண் நம்ம நாற்று நடும்போது அது மாதிரி இருக்குதுங்க. வயலை மட்டும் தான் காஞ்சி போயிருக்காப்புல. நல்லா சூப்பராக இருக்குது சேரு. எவ்வளோ எடுத்தாலும் டைட்டு கிடைக்காதுங்க. நல்லா களிமண் மாதிரி இருக்காப்புல. கருப்பாக இல்லை, கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்குதுங்க, அவ்வளோதாங்க. இந்த கம்பெனியில் வந்து இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் நான் வந்து பில்லர் வழியாக எடுக்க வந்திருக்கேன். ஃபுல்லாகவே ஃபவுண்டேஷன் ஒர்க்கு தாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் ஒர்க்கே தெரியாது. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தாங்க நானும் எடுக்க எடுக்க எனக்கும் எனக்கும் பழகிக்கிட்டேன். எனக்கும் தெரியாது அப்படியெல்லாம் ஃபவுண்டேஷன் ஒர்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்தேன். அதுக்கப்புறமா தாங்க ஃபவுண்டேஷன் ஒர்க்லாம் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கணும்னா, என்னோடய குரு சொல்லி கொடுத்தது என்னென்னா, கரெக்டாக மார்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதே அளவுக்கு நான் வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அதை விடவும் பார்த்தீங்கன்னா ஒரு டீத்தை வந்து நம்ம வெளியே அகலமாக வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம மேலே எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நலவாக இருக்கும். ஸோ கீழே போக போக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். பண்ணாச்சுன்னா க்ராஸ் ஆகிட்டு தான் வரும், கொஞ்சம் ஸ்லோப் ஆகிட்டு தான் வரும். அது நம்ம கரெக்டாக எடுக்க முடியாது. எடுக்கலாம், பட் ஆனால் அதுக்குன்னு நம்ம கரெக்டாக எல்லா இடத்துலையும் கரெக்டாக அதுமாதிரி எடுக்க மாட்டோம். ஸோ சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக நம்ம வந்து விட்டுருவோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடிக்கு இந்த அளவு தான், இதுதான் அளவு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தாங்க அடியில் எடுக்கணும். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு சென்டரில் எடுத்தேன், தெரியுதுங்களா? வேலை கம்மி தாங்க. இந்த வேலை நேற்றே எடுத்துருக்கலாம். ஏதோ பிளான் எல்லாம் மாற்றம் இருக்குது, அதனால நேற்று எடு செய்ய முடியாது, நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இன்றைக்கி வந்து நேற்றே எடுத்து வண்டி இறக்கியாச்சு. அப்புறம் இன்றைக்கி தாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நேற்று இந்த வேலை வந்து முடிச்சிருக்கலாம். பில்லர் தானே, ஜஸ்ட் ஒரு ஒம்பது பத்து பில்லர் கிட்ட தான் இருக்கும். இதில் நேற்றே முடிச்சிருக்கலாம். வேலை ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. நம்ம கூட இருக்கிற ஆப்ரேட்டருங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை கம்மியாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் வேறு இருக்குதுங்க. ஏதோ பழைய ம பழைய தோட்டமாக இருந்திருக்கும் போல இருக்குது. அதுக்குள்ளே இருந்த மரங்கள்லாம் வச்சு இது உள்ளே போட்டு மண் போட்டு மூடின மண்ணுங்க. நல்லா சகுனங்க. மொதல் குழி இப்போ தான் எடுக்கிறேன். காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை சாரிட்டே தான் இருந்துச்சு. மழை அதிகமாக பெய்யலை. இப்போ தாங்க மழை வேறு பெய்ய ஆரம்பிக்கிறான். ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிச்சுன்னா இந்த மண்ணெல்லாம் வேறு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த மண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சைடில் கொட்டணுங்க. இப்போ நான் எடுத்து போடுறேன் பார்த்தீங்கன்னா அந்த மண். இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இன்ஜினியர் சொன்னார் போட்டு லெவல் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. லெவல் பண்ணி விட்டா மெட்டீரியல் கிட்டே வராது. அதனால் நான் பண்ணுறேன், எடுத்து இந்த சைடில் நான் கூட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே அப்படி மாதிரி கூட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மழை பெஞ்சுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மண்ணை எடுத்து எடுத்து கூட்டுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற மண் எல்லாமே சேர் சேராயிடுங்க. திரும்ப இதெல்லாம் உள்ளே எடுத்து மூடணும். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இது யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அள்ளி போட போட பார்த்தீங்கன்னா ரொம்ப சேராயிட போகுது. ஏதோ அடி கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தாங்க தெரியுது.
வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறது எல்லாமே விழ போகுதுங்க. அக்கா அம்பி விடாராய்க்கிறோம். அதெல்லாம் கம்பி வந்து விழப்போகுது சொன்னேங்க. சொன்னல ஏதோ காம்பவுண்ட் விழாமல் இருக்கிறது இன்னும் பெரிய ரொம்ப நல்ல பெரிய விஷயங்க. ஏன்னா ஃபுல்லாகவே லூஸ் மண். நானே எந்திரிச்சு நின்று தாங்க சைடு வந்து கட் பண்ணிட்டு இருந்தேனே. ஏன்னா உள்ளே வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் மழை வேற ஆரம்பிச்சு மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. மழையில் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக இப்படியே தாங்க மழை பெய்யலாமா வேணாவா அப்படின்ற மாதிரியே மழை பெஞ்சிட்டு இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப கருமேகமும் இல்லை, வெயிலும் இல்லை, அப்படியே நிற்குது. மூடிட்டு வானம் மூடிட்டு அப்படியே நிற்குதுங்க. அப்படியே இந்த மழை இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே பெஞ்சிட்டே இருக்கும்.
இதுதாங்க குழி. இது வந்து ரெண்டு பில்லரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பில்லர் வந்து எடுத்துட்டேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப மண் அதிகமாக வருதுங்க. எடுக்க எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா மண் முடியவே மாட்டேங்குது. அவ்வளோ மண் அதிகமாகிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்குது மண். ஆறடி ஆழம் வரைக்கும் வச்சு எடுத்துருக்கேங்க. தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் டபுள், இங்கே இருக்கிறதும் டபுள். அடுத்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்கிறது நாலு குழி இருக்குது. நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் தாங்க. சிங்கிள் எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது. இன்றைக்கி வந்து வேலை முடிச்சிடணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் வர சொல்லியிருக்கேன். இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி களிமண் மாதிரியே இருக்குதுங்க. ஸோ எடுக்க எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா மண் முடியவே மாட்டேங்குது, குழியே ஆக மாட்டேங்குது, மண் அதிகமாக வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்கிட்ட சொன்னேன் டிப்பர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டே இருங்க, டிப்பர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ரெண்டரை கிட்ட ஆகுது. இதுக்கப்புறம் டிப்பர் வந்து எப்போ வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தெரியலங்க. ஏன்னா இன்றைக்கே வேலை வந்து முடிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் மண் எதுவும் உள்ள போட தேவையில்ல, எல்லாமே எடுத்து வெளியே போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் வந்து கயிறு கட்டி வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஓகே, கண்டிப்பாக எனக்கு டிப்பர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலே சொன்னேன். அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சரி எடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்த்துக்கலாம், டிப்பர் வந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிச்சுட்டு இன்றைக்கி இந்த இடத்த விட்டு காலி பண்ண வரலாம். பார்க்கலாம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிற பில்லர் குழி எல்லாமே எடுத்துட்டேங்க. இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலே நாலு சின்ன பில்லர் குழி தான் இருக்குது. இப்போ தாங்க டிப்பரே வந்திருக்கு. அந்த பெருசாக ஒன்றே ஒன்று லாஸ்ட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் போட்டிருந்தேன். அதையும் பார்த்தீங்கன்னா லோடு பண்ணி அங்கேருந்து மண் எல்லாமே காலி பண்ணிட்டேன். அந்த ஒரு குழி எடுக்கும் பார்த்தாங்க டிப்பரே வந்துச்சு. ஸோ ஃபுல்லாக எடுத்து லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச் பண்ணுற அப்போ தான் வந்துச்சு டிப்பர். இப்போ வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த நாலு பில்லர் குழி தாங்க. ஸோ போய் வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ நாலரை கிட்ட ஆகுது. இந்த நாலு பில்லர் குழி மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு குழியும் ஒரு டிப்பர் ஃபுல்லாக வருங்க. ஏன்னா இதுவே ரெண்டு யூனிட் டிப்பரு டிப்பர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வருதுங்க.
அவ்வளோ மண் வருது ஒரு ஒரு குழிக்கும் ஆறடி ஆழத்துக்கு. ஸோ சீக்கிரமாக எடுத்துட்டோம்னா வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு பார்க்குறேன். ஏன்னா ஆள் வேறு போயிட்டாருன்னா இப்போ தான் வந்தாங்க. ஒரு மூன்றரை கிட்ட ஆயிடுச்சு, ஒரு மூணு நாலு மணி கிட்ட ஆயிடுச்சு ஆள் வர்றதுக்கு. ஸோ ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டாங்கன்னா இருக்கிற பில்லர் குழி எடுக்க முடியாமல் போயிட்டாருன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா போய் நாலரை கிட்ட ஆகுது. இல்லை நான் இன்னொரு இந்த நாலு குழி எடுத்து எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சரை இல்லை ஆறு மணிக்கிட்ட ஆகிடுங்க. அது வரைக்கும் ஒரு வாரம் நிற்பாரலன்னு தெரியலங்க. ஏன்னா அவருக்கு வேறு ட்ரிப்பு வேறு இருந்துச்சான். ஸோ அதனால் வந்து பார்த்தா அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து எனக்கு ஒரு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே இப்பயாவது வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி போட்டிருக்கிறேங்க. ஏன்னா மண் அந்த அளவுக்கு அதிகமாக வருதுங்க. ஏன்னா இடையிலே வந்து பூட்டி விட்டுருலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சைடில் இவ்வளோ இடம் இருக்குது, இங்கே வந்து பூட்டி விட்டுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நானும் அப்படியே தான் நினச்சேன். சரி ஓகே. நான் ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் வரும்போது ஃபவுண்டேஷன் தான் நினச்சேன். பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் வைக்கிற மாதிரி தான் இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கவுர்லாம் கட்டியிருந்தாங்க. ஸோ நான் எல்லாம் கட்டி கடிச்சு அந்த கயிறுலாம் க பிச்சுட்டு கிடந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து கட்டி போட்டு திரும்ப எடுத்து பார்த்தீங்கன்னா போட்டி போடலான்னு போனால் இல்லை போட்டி போடாத, இது வந்து பில்லர் குழி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் அளவு பண்ணிவிட்டு மார்க் போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. சரி ஓகே, ஃபவுண்டேஷனாக இருந்தால் இந்நேரம் வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாங்க. ஏன்னா இவ்வளோ ஆழம் வரைக்கும் எடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக பீம் போடுவாங்களே. அது வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கும் மண் ஈரம் ரொம்ப லூஸாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட்டு ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா படவு கட்டிட்டு திரும்ப மேலே வந்து பெல்ட்டு போடுவாங்க. அது மாதிரி போட்டோம்னா இன்னும் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே ஸ்ட்ராங் கிடச்சிரும். ஸோ அப்படி பண்ணாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் போடுறாங்க. பில்லர் போட்டால் ஓரளவுக்கு பில்டிங் ஒர்க்குக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்ஜினியரோட மைண்ட் எப்படி ஆகுது நமக்கு தெரியாதுல்ல. எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன். ஏன்னா ஒரு சில சைட்டில் இப்பெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா படவு இருக்குதுங்க காம்பவுண்டோட. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்துருமோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அடி ஃபுல்லாகவே லூஸ் பண்ண தானே, சைடில் இருக்கிற மண் எல்லாமே எடுத்துட்டுனா சைடில் எந்த சப்போர்ட்டும் இல்லை, அதனால விழுந்துருமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா சைட்டு இன்ஜினியர் சொல்லிட்டு விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை எடுத்து கட்டி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலங்க. எப்படி எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுங்க வேலை நான் முடிச்சு நம்ம போகிறதுக்கு. மண் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்னும் அள்ளி போடலாங்க. பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பனாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா லோடு நம்ம போட போட வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து ஃபுல்லாகவே வெளி தூக்குதுங்க, எடுக்குது. அள்ளி போட்ட மண்ணு பாதி இங்கே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எப்பவுமே சைடில் தாங்க கொட்டுறாங்க. எவ்வளோ மண்ணு கொட்டிருக்காங்க பாருங்க. அந்த ரெண்டு அந்த ஒரே ஒரு குழி எடுத்த மண்ணு தாங்க இது எல்லாமே. பாக்கி இருந்து இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நான் அள்ளி போட்டது. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே அந்த ரெண்டு குழி எடுத்த மண்ணு தாங்க. எவ்வளோ மண்ணு வந்திருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் டிப்பர் வந்து நிற்கிறதுக்கே ஒரு மாதிரி வீடு வந்து பதியுதுங்க. அதனால டிப்பர் டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்து பயந்து ஓட்டிட்டு இருக்காப்புல. நானும் சரி மண்ணெல்லாம் அள்ளி போட்டு ட்ராக் அடிச்சு வந்து நிறுத்த இருக்கேன். அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா லோடு அள்ளி போட அள்ளி போட வெயிட் அப்படியே ஆக ஆக அப்படியே ஒரு மாதிரி வீடு வந்து பதியுதுங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு, தண்ணிலாம் நின்றுட்டு ஒரு மாதிரி ஈரமாக தான் இருக்குது. ஸோ வண்டி மாட்டாமல் தான் நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா லோடு ஃபுல்லாக இங்கேயே கொட்டாமல் போயிடுச்சு, அது எவ்வளோ பரவாயில்ல. நான் ஆள்கிட்ட சொன்னேன் நான் இந்த மாதிரி டோர்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதே அப்படியே தான் எடுத்து வந்து வச்சிருக்காரு.
பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குழி பில்லர் குழி எடுக்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அடி வந்து கிடச்சிரும், டைட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பல பேர் ஆசைப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி சின்ன குழி, இது நாலுக்கு நாலு தான் அளவு வச்சுருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஆழ வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சீட்டில் உட்காந்துருந்தேன் எனக்கு வந்து தெரியாது உள்ளே வந்து எந்த அளவுக்கு மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இப்போ நான் வந்து எப்படி எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் நின்றுட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இப்போ தெரியுங்களா என் கால் பார்த்தீங்கன்னா நான் நின்றுட்டு எட்டி பார்த்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பிரச்சனைங்க. ஸோ அந்த டபுள் பில்லர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் இது மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் இந்த மாதிரி சீன் போடுறதுக்கோசரம் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆப்ரேட்டர்ஸுக்கு தான் நமக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி மண் எடுக்கும்போது வந்து பார்த்தா உள்ளே இருக்கிறது தெரியாது. ஸோ எங்கே மண் இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாது. ஸோ நான் கிளீனர் நாங்களாம் கிளீனர் கிளீனராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டருக்கு நான் சொல்லுவேன், இங்கே தானே மண் இருக்குது, இங்கே கை வைங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லிட்டு நம்ம கையில் ஆக்ஷன் பண்ணோம்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்துருவாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வண்டி ஓட்டுறோம். ஸோ நம்ம வண்டிக்கோட ஆளுங்க ஆள் யாரும் இல்லை, ஸோ கிளீனரும் இல்லை, டிரைவரும் இல்லை. பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது நம்மளே தாங்க எல்லாத்தையும் எட்டி பார்த்து எடுத்துட்டு இருக்கணும். நீங்கள் நினைக்கலாம் ஏன்டா அது சைடில் போய் நின்று பார்த்து எடுத்துனடா அப்படின்னு சொல்லிட்டு. சைடில் போய் நின்று பார்த்தாலும் தெரியாதுங்க. ஏன்னா ஓரளவுக்கு தெரியும், தெரியா கூட சுத்தமாக தெரியாதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா பக்கத்தில் வேறு டிப்பர் இருக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து சைடில் இருக்கிறதுலாம் நம்ம இங்கேருந்தே பார்த்து எடுத்துட்டோம்னா நமக்கு ஃபினிஷிங் டச் பண்ணுறது மட்டும் தாங்க நான் சைடில் போயிருப்பேனே, புரியுதுங்களா? ஏன்னா இது வந்து பல பேருடைய ஆசைங்க. ஜேசிபி டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்குலாம் சுத்தமாக தெரியாது. ஆ அவர் தாங்க இன்ஜினியரு, புரியுதுங்களா? அவர் தான் இன்ஜினியரு. ஓ மனுஷன் இப்போ தான் வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. இவ்வளோ நேரம் அவர் ஆளே வரலங்க, இப்போ தான் வந்திருக்காரு. இது வரைக்கும் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சைடு இருக்கிற பக்கத்தை வந்து மண்ணை ஊற்றிட்டு இருக்குதுங்க. அது வேணா சைடு ஆப்ஷன் பண்ணி தான் எடுக்க முடியும்.
ഓക്കെ അല്ലേ?
ஆ
ഇനി എത്രയുണ്ട്? മൂന്ന് കുഴിയാ.
நம்ம மூணு குழிண்டு நம்ம அருந்துரை அவரு சாரி நிறுத்தாம்போ. நீ எத்தனை குழி இருக்குன்னு கேட்டாரு, மூணு குழி இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு ச சோறை ஒட்டி பார்த்தா வண்டி நிறுத்திட்டு ஆஃப் ஸ்விங் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக ஆஃப் ஸ்விங் கட்டிங் பண்ணிட்டு அப்புறம் அழகாக கட் பண்ண போகிறேன். அதுவும் எந்திரிச்சு தான் கட் பண்ண முடியும், ஏன்னா தெரியாது எனக்கு, தெரியுதுங்களா? அதே மாதிரி ஆஃப் ஸ்விங் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு இரிட்டேட்டான விஷயங்க. பாருங்க, முள்ளு முள்ளா அப்படி வச்சிருக்காங்க. செருப்பு போட்டுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டுட்டு வேலை செய்வாங்களா சொல்லிட்டு எனக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓரளவுக்கு வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா செருப்பு இல்லாமல் தாங்க ஓரளவுக்கு நான் வண்டி ஓட்டுவேன். தெரியுதுங்களா? எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க. எல்லாம் என் நேரம். இதுவே ஒரு நாலு அடி ஆழத்துல இல்லை அஞ்சு அடி ஆழத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டு கிடச்சுன்னு எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு இரிட்டேட்டுங்க. ஆப்ஷன் பண்ணுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக வச்சிருக்காங்களா, ஸோ செருப்பு இல்லாமல் அதை மிதிக்கவும் முடியாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெடல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வச்சிருக்காங்க. லெஃப்ட் சைடு வந்து கட் ப மிதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சரியாக மிதிக்கவே முடியாதுங்க. ஸோ அது நல்ல ஒரு இரிட்டேட்டான ஒரு விஷயங்க. அது வந்து குறை சொல்கிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டருக்கு இப்படியெல்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி ஜாஸ்தி ஜேஎஸ் தேர்ட்டி ப்ளஸ் ஓட்டுறவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரேங்க, வேற ஒன்றும் இல்லை. பக்கெட்டில் பாருங்க எவ்வளோ மண் இருக்குது. அதை குத்துறதுக்கு கம்பியும் இல்லை. சரி கல் இருந்தாலும் கொட்டலாம்னு பார்த்தா கம்பியும் இல்லை, சரி கல்லும் இல்லை. என்ன பண்ணுறதே தெரியல, அப்படியே வச்சு வச்சு எடுத்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னாங்க சைடில் வந்து நின்றுட்டு ஆஃப் ஸ்விங் பண்ணி இப்போ நான் நிறுத்திருக்கேன் பார்த்தீங்களா, ரைட் சைடு ட்ராக்ல ட்ராக் பண்ணுறது பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து ஹைட்டுக்கு ஹைட் ஏற்றிட்டு அப்புறம் தாங்க ஃப்ரண்ட்டில் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்படி தான் கட் பண்ண முடியும்.
எங்க நாகராஜ்? சரி சரி, வா வா. எடப்பாடத்தில் இருக்க. இல்லை இல்லை, பார்க்கலாம் வா. அது ரெடி ஆச்சுன்னு தெரியல, ஃபோன் பண்ணணும் ஒரு தாட்டி. ஆ சரி சரி. ம்.
பார்த்தீங்கன்னா இப்போவே ஆறு முக்கால் கிட்ட ஆகுதுங்க. வேலை வந்து ஃபுல்லாக முடியல. பார்த்தீங்கன்னா இவ்வளோ மண்ணு கூட்டி விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இன்னமும் மண்ணு லோடு தட்டினே தாங்க இருக்கிறாங்க. வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முடியல. இன்னும் ஒரே ஒரு பில்லர் மட்டும் இருக்கு லாஸ்ட்டு. ஆ சரி ஓகேண்ணே. ஆ சரி ஓகே. எவ்வளோ மண்ணு பாருங்க. இவ்வளோ மண்ணு ஃபுல்லாகவே நான் பக்கெட்டில் வச்சு அள்ளி போட ஷிஃப்டிங் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வேலை முடிஞ்சிருக்காதுங்க. ஸோ அவ்வளோ மண் இருக்குது. பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த மண்ணும் இல்லாமல் ஃபுல்லாகவே சூப்பராக லெவல் பண்ணி விட்டாங்க. லாஸ்ட் இருக்கிறது ஒரே பில்லர் மட்டும்தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பில்லர் முடிஞ்ச உடனே நான் இங்கேருந்து எடுத்திருப்பேன். இதுக்கு எடுக்காத காரணம்னு பார்த்தீங்கன்னா இங்கே நான் எடுத்திருந்தேன்னா திரும்ப அந்த பில்லர் எடுக்கும்போது டிப்பர் விடுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குங்க. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே வண்டி நிறுத்திருக்கேன். கொஞ்சம் பேக் கோட்டை ஆகுது. டிரைவர் அண்ணாட்ட நான் சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் போயிடுங்க, இந்த லாஸ்ட்டு பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வெளியே அப்படியே வெளியே போட்டுறேன், எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். பட் ஆனால் அவர் வந்து இல்லை பரவாயில்ல இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு திவசம் வாடகை தானேங்க, ஒரு நாள் வாடகை வாடகை தானே, அதனால தாங்க. இப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு நிசான் டிப்பருக்கு அஞ்சு ஐநூறு வாங்குவாங்க ஒரு யூனிட்டுக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட்டு. ஒரு நாள் ஃபுல்லாக ஓட இருந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் ஒன்பதாயிரம் வாடகை வாங்குவாங்க. ஸோ ஒன்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் ரீப்பர் வச்சுன்றதுனால அந்த மாதிரி வாங்குறாங்க. ஆனால் இவர் மதியம் ஒரு ரெண்டரை மூன்றரை ரெண்டரை மணிக்கோ மூணு மணிக்கோ தாங்க இவர் வந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே வாடகை மட்டும் வாங்குவாங்க, ஒரு நாலாயிரம் இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஸோ அதனால் வாங்குறதுனால ஸோ அதனால் நான் இங்கேயே நிற்கிறேன், வேலை முடிச்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் டிரைவரு.